சென்னை IIT வளாகம் மற்றும் கல்வி சுற்றுலா செல்லும் இடங்களில் பேராசிரியர்கள், மாணவர்கள் நடத்தை நெறிமுறைகளை கையாள்வது குறித்து அறிவுறுத்தப்பட உள்ளது. சென்னை IITயிலிருந்து அண்மையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு கல்வி சுற்றுலா சென்றனர். அப்போது ஒரு பேராசிரியர் தம்மிடம் தவறாக நடக்க முயற்சித்ததாக மாணவி ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். இது IIT வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நேராமல் இருக்க IIT வளாகம், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கல்வி சுற்றுலா செல்லும் இடங்கள் ஆகியவற்றில் பேராசிரியர்களும் மாணவர்களும் கடைபிடிக்க வேண்டிய நடத்தை நெறிமுறைகளை அமல்படுத்த IIT முடிவு செய்துள்ளது. பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உரையாடும் போது தவறான பொருள்படும்படி பேசுவதோ அல்லது தவறாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட உள்ளது. நடத்தை விதிமுறைகளை அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் பேராசிரியர் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் பல்வேறு சான்றிதழ் படிப்புகளில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. நீர் மேலாண்மை திறன் மேம்பாடு, சட்ட சார்பியல், அடிப்படை கணினி கல்வி ஆகிய 3 சான்றிதழ் படிப்புகள் கற்றுத்தரப்பட உள்ளன. நீர் மேலாண்மை திறன் மேம்பாட்டு பயிற்சி தமிழ் வழியில் கற்றுத்தரப்படுகிறது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அல்லது தோல்வி அடைந்தவர்கள் 40 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். 1150 ரூபாய் கல்வி கட்டணத்துடன் டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். சட்ட சார்பியல், அடிப்படை கணினி கல்வி ஆகிய படிப்புகள் ஆங்கில வழியில் கற்றுத்தரப்படுகிறது. அடிப்படை கணினி கல்வியில் சேர 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற 40 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். 1800 ரூபாய் கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டும். சட்ட சார்பியல் படிப்பிற்கு இளநிலை பட்டம் பெற்ற 40 வயதிற்குட்பட்டோர் விண்ணப்பிக்கலாம். 2000 ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும். சட்ட சார்பியல், அடிப்படை கணினி கல்வி ஆகியவற்றில் சேர ஜனவரி 6ஆம் தேதிக்குள் சிறப்பு பணி அதிகாரி, நிர்வாகம், தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணைப்பு கட்டிடம், திருவாரூர் 610004 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளை தாக்கிய சுனாமி எந்த இடத்தில் தோன்றியது? கேள்வி 2. டெல்லியின் எத்தனையாவது முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியேற்க உள்ளார்? கேள்வி 3. இந்தியாவின் முதல் பெண் செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார்?
இந்த கேள்விகளுக்கான விடைகளை ஒரு சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நர்சிங் படிக்கும் மாணவிகளுக்கு கணினி வழியில் அச்சிடப்பட்ட சான்றிதழ்கள் வழங்கும் முறை அமல்படுத்தப்பட உள்ளது. அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நர்சிங் படிக்கும் மாணவிகளுக்கு மதிப்பெண் சான்றிதழ், படிப்பு முடித்ததற்கான சான்றிதழ் ஆகியவை தற்போது கையால் எழுதி பூர்த்தி செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனால் இவர்களுக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்காத சூழல் இருந்து வருகிறது. இதனை அடுத்து நர்சிங் படித்தவர்களுக்கு சான்றிதழ்களை கணினி வழியில் அச்சிட்டு வழங்க முடிவு செய்யப்பட்டது. மாணவர்களின் பெயர், படிப்பு, தேர்ச்சி போன்ற விவரங்கள் கணினியில் தட்டச்சு செய்யப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வழங்கப்படுகின்றன. சென்னை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார்.
வந்து 2 வருஷம் கழிச்சு தான் எப்பவுமே சர்டிபிகேட் ஒரிஜினல்ன்றதையே நாங்க பார்க்க முடியும். மார்க் ஷீட் இருந்தாலும் சரி, இது சிங்கிள் இயர்லி நாங்க முடிச்ச உடனே மார்க் ஷீட்லாம் எங்களுக்கு தரது கிடையாது இப்போ வரைக்கும். இப்போ இந்த சிஸ்டத்தின் மூலமா எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் முடிஞ்ச உடனே எங்களுடைய மார்க் ஷீட்டும் சரி, பிளஸ் இந்த சர்டிபிகேட்டும் எங்களோட முடிச்ச ஒரிஜினல் சர்டிபிகேட்டுமே வித்தின் 10 டேஸ்க்குள்ள கிடைக்குதுன்றப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தற்போது தெளிவுபட பகுதிக்கு செல்வோம். இன்றைய தெளிவுபட பகுதியில் 10ஆம் வகுப்பு அறிவியல் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை அரங்கில் நம்முடன் உள்ள சென்னை திருவல்லிக்கேணி இந்து மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திரு ஆனந்தன் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
முதல்ல 10ஆம் கிளாஸினுடைய, அதாவது சயின்ஸினுடைய ப்ளூ பிரிண்ட் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த 10ஆம் வகுப்பு அறிவியலுடைய QUESTION PAPER 3 பகுதிகளை கொண்டு இருக்கும் சார். முதல் பகுதி 1 மதிப்பெண் வினாக்கள், இரண்டாவது பகுதி 2 மதிப்பெண் வினாக்கள், மூன்றாவது பகுதி 5 மதிப்பெண் வினாக்களாக இருக்கும். இந்த 1 மதிப்பெண் வினாக்கள் 15 கேட்டிருப்பாங்க. இதுக்கு சாய்ஸ் கிடையாதுங்க. அனைத்து கேள்விகளுக்கும் மாணவர்கள் விடையளிக்க வேண்டும். இரண்டாவது பகுதி 2 மதிப்பெண் வினாக்கள். வினாத்தாளில் 30 கேள்விகள் இருக்கும். இது இயற்பியல், வேதியியல், உயிரியல் எல்லா பகுதியிலும் கலந்து இருக்கும். இயற்பியல்ல 8, வேதியியல்ல 8, உயிரியல்ல மொத்தம் 14 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. மொத்தம் 30 கேள்வி. இது மாணவன் ஒவ்வொரு பகுதியிலையும் இத்தனை தான் விடையளிக்கணும் கணக்கு இல்லை. அவனுடைய விருப்ப பிரகாரம் இந்த 30 ஏதேனும் 20 எடுத்து விடையளித்தால் போதுமானது. இதுக்கு 40 மதிப்பெண்கள். அடுத்ததாக 5 மதிப்பெண் வினாக்கள். இந்த 5 மதிப்பெண் வினாக்கள் மொத்தம் 8 கேட்டிருப்பாங்க. இயற்பியல்ல பொறுத்த வரைக்கும் 2 கேள்வி, வேதியியல்ல 2 கேள்வி, உயிரியல்ல 2 பகுதிகளாகவும் மொத்தம் 4 கேள்வி கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு பகுதியிலிருந்து ஒரு வினாவை மாணவன் தேர்ந்தெடுத்து விடையளிக்க வேண்டும். இதுக்கு ஒரு 20 மதிப்பெண்கள்.
ஆக தேர்வு, பொது தேர்வு 75 மதிப்பெண்களுக்கு தான் நடக்குது. 25 மதிப்பெண்கள் செய்முறை தேர்வு. பள்ளியிலே நடத்தை முடிக்கப்பட்டு மார்க்குகள் முன்னமே வழங்கப்பட்டுவிடும். மாணவன் 75 மார்க்குக்கு தான் தேர்வு எழுதலாம்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
இதுதாங்க முக்கியம்.
அதற்கு முன்பாக காரைக்குடியிலிருந்து ஒரு காலர் அருணாதேவின்றவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் அருணாதேவி, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
Hello, good evening. Good evening sir.
வணக்கம், சொல்லுங்க.
நான் வந்து 10th படிக்கிறேன் இந்த இயர்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து என்னன்னா பிசிக்ஸ்ல வந்து புக்குல இருந்து எழுதலாம், புக்குல இருந்தே ஆன்சர் எடுத்து எழுதலாமா, இல்ல ஏதாவது கைடு யூஸ் பண்ணலாமா? கைட் யூஸ் பண்ணலாமா?
SCIENCE ஐ பொறுத்த வரைக்குமா உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்தது பாடநூல் மட்டும்தான். நீங்க மார்க்கெட்ல இருக்கக்கூடிய கைடெல்லாம் வாங்கினீங்கன்னா ரெண்டு விதமான பிரச்சனை அதுல இருக்குங்க. ஒன்னு, தேவைக்கு அதிகமான விடை கொடுத்திருப்பாங்க, அல்லது தேவையான விடையை குறைத்தும் கொடுத்திருப்பாங்க. அதனால நீங்க எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க கைடெல்லாம் வாங்காதீங்க. பாடநூல் தான் அரசு வழங்கியது. நாளைக்கு ஏதாவது விடை தயாரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், புக்கில் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, சோ இந்த மாணவர்கள்லாம் விடை எழுதியிருக்காங்க, நீங்க மார்க் கொடுங்க, நாங்க கேட்போம். அதனால எந்த காரணத்தை முன்னிட்டும் அறிவியலை பொறுத்த வரைக்கும் கைடுக்கு போவாதீங்க, பாடநூலை படிங்க. என்னென்ன பாடம் படிக்கணுங்கிறத நான் அப்புறம் பிறகு சொல்றேன். நல்லா அதை மட்டும் படித்தாலே போதும், நீங்க தான் 75க்கு 75 மார்க் வாங்குவீங்க.
ஓகே சார், இப்போ இதுக்கு முன்னாடி இந்த காலருக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய பாடங்கள் பற்றி சொல்லுங்க.
இருக்கு சார். இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து எல்லா அலகுகளையும் படிக்கணும். அதுல குறிப்பாக சில அலகுகளை மட்டும் மாணவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அதுல ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படுவதில்லை. அலகு எண் 3, 5, 8, 10, 14 இந்த 5 பாடத்திலையும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் கேட்க மாட்டாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள் மற்ற வினாக்கள்லாம் வரும். 2 மதிப்பெண் வினாக்களுக்கு மாணவர்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய, மாணவர்னா மாணவர் மட்டும் கிடையாதுங்க, மாணவ செல்வங்கள்னு சொல்லிடுறேன். 2 மதிப்பெண் வினாக்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் 3, 5, 8. இதுல ஒவ்வொரு பாடத்திலிருந்து 3 வினா கேட்பார்கள், 9 வினாக்கள். 2 மதிப்பெண் வினாக்கள் படிக்க வேண்டியது அடுத்தது வேதியியல்ல 9, 11, 12. இதுல 6 வினாக்கள் கேட்பாங்க. இயற்பியலை பொறுத்த வரைக்கும் 16, 17 இந்த 2 பாடத்தை மட்டும் பாருங்க. இதுல ஒரு 6 வினாக்கள் கேட்பாங்க. நீங்க தேர்வுல எழுத போற வினாக்கள் எண்ணிக்கை 20. இப்ப நான் உங்களுக்கு 21 வினா கொடுத்திருக்கிறேன். இதுலயே உங்களுக்கு 40 மதிப்பெண்கள் கிடைத்திடும். முக்கியமாக அந்த 5 மதிப்பெண் வினாக்கள் என்ன பண்றது? இதுல 45 கேள்வி வரைக்கும் இந்த 2 மார்க் கேள்வி முடிஞ்சிருங்க. 46வது கேள்வி வேணா பழைய தேர்வு தாள்லாம் நீங்க பாருங்க, முதல் பாடத்திலிருந்து தான் இருக்கும். 47வது கேள்வி ரெண்டாவது பாடத்திலிருந்து தான் இருக்கும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கேள்விக்கு நீங்க விடையளிக்கணும். அடுத்தது 48வது கேள்வி 4வது பாடத்திலே தான் கேட்பாங்க. 49வது கேள்வி 7வது பாடத்திலே தான் கேட்பாங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க விடையளிக்கணும். வேதியியலை பொறுத்த வரைக்கும் 10 அல்லது 13 படித்துக் கொள்ளுங்கள், ஒரு கேள்விக்கு விடையளிக்கலாம். இயற்பியல் பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் 15 அல்லது 17 இதுல ஏதாவது ஒரு பாடத்தை படிச்சீங்க, அதுல இருந்து ஒரு 5 மதிப்பெண் கேள்வி கேட்கலாம். மாணவ செல்வங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், எப்ப நம்ம பாடத்தை குறைச்சிட்டோமோ கேள்வியை குறைக்க கூடாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூனிட்டை தான் செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறேன், கேள்வியை நான் சொல்லவே இல்லை. ஸோ என்னுடைய advice, select the unit, don't select the questions. எல்லா கேள்விகளையும் படிங்க. பாடத்தை உள்ள இருந்தும் கேட்பாங்க, புக் பேக் கொஸ்டினாவும் கேட்பாங்க, எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். நாம அந்த பாடத்துக்கு எல்லா கேள்விகளுக்கும் நம்ம தயாராக இருக்க வேண்டும்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக ஒரு காலர் வந்திருக்காங்க. சேலம்ல இருந்து ஷர்மிளா அப்படின்றவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் ஷர்மிளா, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சார். சார், நான் 10th ஸ்டூடெண்டோட மதர் தான் பேசுறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இந்த செட் வந்து லாஸ்ட் செட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, நெக்ஸ்ட் நியூ சிலபஸ் வருது அப்படின்ட்டு. அதனால வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வேல்யூவேஷன் இருக்கும், SCIENCE வந்து புக் பேக் மட்டும் வராது, உள்ள இருந்து ஃபுல்லா கேட்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றது. பட் ஆனா என் பொண்ணு வந்து அது ஒத்துக்க மாட்டேங்கிறா. அப்படி அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியணும் சார். எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையும் கொஞ்சம் சொல்லுங்க சார். நான் டிவியில பார்த்துட்டு கேட்டுக்கிட்டுங்களாங்க சார்?
ஜென்ரலாவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஒரு சந்தேகங்கள் இருக்கதான் செய்யுது. ஏன்னா கடைசி செட்டுன்றப்போ ரொம்ப டஃபா பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார். கடைசி செட்டு எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா. இதுவரை உங்களுக்கு இப்ப டைம் டேபிள் வந்து உங்களுக்கு மார்ச் மாசம் கடைசி வாரத்துல தான் பரீட்சை நடக்குது. இன்னைக்கு உங்களுக்கு டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. இது அடுத்த ஆண்டு வரக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உள்ள பிரச்சனை. இதையும் இவங்க இப்ப நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுமா. இப்ப வந்து அவங்க வந்து இன்னும் அந்த ஒரு தெளிவான ஒரு முடிவு அரசாங்கத்திலேருந்து வரல. 9ஆம் வகுப்புக்கு செஞ்சிருக்கிறாங்க, முப்பருவ திட்டம்னு கொண்டிருக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு பொறுத்தவரை அவங்க இன்னும் எந்த விதமான முடிவு எடுக்காதனால பழைய முறையை பின்பற்றப்படலாம் என்ற ஒரு பேச்சு அடிபடுகிறது. நீங்க தேவையில்லாம குழப்பம்லாம் பண்ண வேணாம். இப்போ சற்று முன் நான் சொன்ன பாருங்க, அந்த முறையில வந்து நீங்க எல்லா பாடங்களையும் தயார் பண்ணி படிங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். வேற எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அடுத்த ஆண்டு தேர்வை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம், அது அடுத்த செட்டு பார்த்துக்கிட்டோம், நமக்கு வேணாம் அது.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக பெங்களூர்ல இருந்து கோவிந்த் அப்படின்றவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் கோவிந்த், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், என்னோட தம்பி வந்து இப்போ 10th எழுதிருக்கான்.
சொல்லுங்க.
அவன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எக்ஸாம் எழுதுனான். இப்போ SCIENCEல வந்து இதை தேர்ச்சி பெறாம விட்டுட்டான். ஏன்னா அப்போ இருந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் எதுவும் கிடையாது, இதாக தான் இருந்தது. ஸோ தியரி இருந்ததுனால இப்போ வந்து ப்ராக்டிகல் இருக்கு, சரிங்களா? அதனால அவன் எழுத முடியல. இப்போ வந்து அப்ளை பண்ணி எழுதுனா எப்போ சார் எழுத முடியும்? அதுக்கு என்ன பாசிபிள், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு? ஸோ எப்போ ப்ராக்டிகல் வரும், எப்படி அப்ளை பண்ணணும், டேட்டு முடிஞ்சிச்சுல என்ன இது கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க சார்.
சரி, அதாவதுங்க இனிமே மார்ச் தாங்க எழுத முடியும். அக்டோபர் பரீட்சை முடிஞ்சிருச்சு. மார்ச் மாசத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கால்ஃபார் பண்ணுவாங்க. நான் மாணவர் எங்க இருக்காரு? இப்ப சென்னையில இருக்காரா, தமிழகத்துல இருக்காரா, எங்க இருக்காரு?
இல்லை சார், அவர் தமிழ்நாடு தான் இருக்காரு, சேலத்தில் இருக்காரு.
சரி சரி, அப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க நோட்டிபிகேஷன் வரும், இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல போய் கேட்க சொல்லுங்க எந்த நேரம் நோட்டிபிகேஷன் வருதுன்னு. இல்ல டுட்டோரியல் சென்டர்ல கேட்டீங்கன்னா அவங்க தனியா தெளிவா சொல்லுவாங்க. நீங்க வந்து இப்ப எல்லாமே என்ன பண்றாங்க, ஆன்லைன் மூலமா தான் பண்ண சொல்றாங்க. ஆன்லைன் மூலமா மாணவன் வந்து அவனுடைய பெயரு, டேட் ஆஃப் பர்த் மற்ற எல்லாத்தையும் அனுப்பிச்சிடணும். அவங்க ஆன்லைன் மூலமாக தான் சர்டிபிகேட் அனுப்புறாங்க. தேர்வு மையமும் குறிப்பிட்டுடுவாங்க. இப்போ வந்து அவன் பழைய பாடத்திட்டத்துல படிச்சிருந்த மாணவனா இருந்தாலும் கூட அது முடிஞ்சு 3 வருஷம் ஆச்சு, இன்னுமே அது கிடையாதுங்க. புதிய பாடத்திட்டத்துல தான் மாணவன் வரணும். உடனடியாக போய் பார்க்க சொல்லுங்க. ஏன்னா செய்முறை தேர்வு இருக்கு அறிவியலை பொறுத்த வரைக்கும். அவங்க ஏதாவது ஒரு பள்ளியில வந்து பயிற்சிக்கு முதல்ல அனுப்புவாங்க. அந்த பயிற்சி முடிஞ்ச பிற்பாடு அது செய்முறை தேர்வு நடத்தக்கூடியதுக்கு அனுப்புவாங்க. காலம் தாழ்த்தாமல் இப்ப இந்த 2ஆம் தேதி பள்ளிகள்லாம் திறந்துட போறாங்க, ஜனவரி மாசம் 2ஆம் தேதி. உடனடியாக போய் பார்த்து அதுக்கு உண்டான முயற்சியை செய்ய சொல்லுங்க. புதிய பாடத்திட்டத்துல தான் அந்த மாணவன் பரீட்சை எழுத வேண்டும். எல்லா பாடமும் எழுதணும். அவன் ஒண்ணுதான் ஃபெயிலுங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க, மீண்டும் எல்லாத்தையும் எழுத சொல்லுவாங்க.
Okay sir. Sir, இப்போ ஜென்ரலா வந்து SCIENCE ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய லாஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எப்படி மனசுல பதிகிற மாதிரி படிக்கிறது, அதை பற்றி சொல்லுங்க.
அது சில இது மிக எளிதாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ திருக்குறள் இருக்கு. திருக்குறளை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மாத்தி எல்லாம் படிக்கவே முடியாது. எழுதுறது கூட அந்த தமிழாசிரியர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. சீர் வந்து நீ பிரிச்சு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல அறிவியல்ல மனப்பாட பகுதின்னு சொன்னோம்னா இந்த எல்லா விதிகள் தாங்க. இந்த விதிகள் வந்து அப்படியே எழுதணும். ஏன்னா இது ஒரு அறிவியல் அறிஞரோ 2 அறிவியல் அறிஞரோ பார்த்ததில்லை, பல்லாயிரக்கணக்கான அறிவியல் அறிஞர்கள் பார்த்து நிரூபித்த உண்மைகள். அதை நம்ம மாத்தாம அப்படியே தான் எழுதணும். இப்ப உதாரணத்துக்கு பிளம்பிங்கனுடைய இடக்கை விதி வலக்கை விதி இருக்கு. இதுல கையை பார்த்தே எழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடு தாங்க இது. இப்போ இதுல என்ன சொல்லுவாங்க, உன்னுடைய ஆள்காட்டி விரல், கட்டை விரல், நடுவிரல் மூணையும் ஒண்ணுக்கு ஒண்ணு செங்குத்தா பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஆள்காட்டி விரல் அப்படிங்கறத நம்ம வந்து சுட்டு விரல் என்று நம்ம சொல்லலாம். இப்ப இந்த சுட்டு விரல்ங்கிறத நம்ம சு முதல் எழுத்து மட்டும் எடுத்துக்குவோம். இதை எதை குறிக்குது அப்படிங்கன்னா காந்தப்புலத்தை குறிக்குது. அப்ப நீ என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், காசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. காந்தப்புலத்தை குறிக்கக்கூடிய பகுதி சுட்டு விரல். அப்ப நடு விரல், இது ஆங்கிலத்துல சென்டர்னு சொல்லலாம். சென்டர் ஃபிங்கர் அது கரண்ட்டை குறிக்குது. கரண்ட்னா இப்ப நம்ம பேச்சு வழக்குல மின்சாரம்னு சொல்றோம். அது இங்க மின்சாரம்னு எழுதுறது இல்லைங்க, மின் ஓட்டம்னு எழுதணுங்க. மின்னோட்டத்தினுடைய திசையை குறிப்பது நடுவிரல் அப்படின்னு. கடத்தி நகரக்கூடிய திசை வந்து கட்டை விரல். ரெண்டுமே முதல் எழுத்து கா கான்னு இருக்கு. கடத்திக்கும் கா, கட்டை விரலும் கா. அதை ஈஸியா ஞாபகம் வச்சுங்க. இப்ப காசு அப்படின்னா காந்தப்புலத்தை குறிப்பது சுட்டு விரல், கடத்தி நகரும் திசையை குறிப்பது கட்டை விரல், மின்னோட்டத்தின் திசையை குறிப்பது நடுவிரல் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நிறைய ஞாபகம் வச்சுக்கிறது இருக்குதுங்க, நிறைய இருக்குது. அதையும் நான் இனிமே தொடர்ந்து சொல்றேன் நான்.
ஓகே சார், இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்ததுல வந்து இப்ப இந்த கான்வெக்ஸ் கான்கேவ் இந்த மாதிரியான விஷயத்துல கூட நிறைய கன்ஃபியூஸ் ஆவாங்க.
ஆமா இருக்கு, அது இருக்கு சார், கண்டிப்பாங்க.
அதெல்லாம் எப்படி மனசுல?
இப்ப உதாரணத்துக்கு தமிழ்ல சொல்லணும்னா கிட்ட பார்வை, இதை சரி செய்ய பயன்படக்கூடிய லென்ஸ் குழி லென்ஸ். இதுல முதல் எழுத்து வந்து கி. இதுல குழி லென்ஸ்ல குவி லென்ஸ் ரெண்டுலயுமே முதல் எழுத்து கூ இருக்கிறனால அதை விட்டுடுங்க. இரண்டாவது எழுத்து இருக்கு பாருங்க, லீ அல்லது வி, இதை ஞாபகம் வச்சுங்க. கிளி தூவி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். கீனா கிட்ட பார்வை, லீனா குழி லென்ஸ், தூ அப்படின்னா தூர பார்வை, வீணா குவி லென்ஸ். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா கிளி தூவி அப்படிங்கறத தமிழ் வழி மாணவர்கள் எளிதாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஆங்கில வழி மாணவர்களுக்கு இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, இது ஆங்கில பேரையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியிருக்கு. கிட்ட பார்வைக்கு ஆங்கிலத்துல ஷார்ட் சைட்டுன்னு சொல்றோம். இதுக்கு இன்னொரு பேரு மயோபியா. இப்போ அந்த ஷார்ட் சைட்டுக்கு முதல் எழுத்து எஸ், அதை ஞாபகம் வச்சுங்க. மயோபியாக்கு முதல் எழுத்து எம், அந்த எஸ் எம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது தூர பார்வைக்கு இன்னொரு பேரு லாங் சைட்டு அல்லது ஹைப்பர் மெட்ரோபியா. இது ஷார்ட் சைட்டா லாங் சைட்டா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மயோபியாங்கிறது சின்ன நேமா இருக்கு, அதனால ஷார்ட் சைட்டு. ஹைப்பர் மெட்ரோபியாங்கிறது பெரிய பேரா இருக்கு, இது லாங் சைட்டு ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு பயன்படக்கூடிய லென்ஸ் கான்கேவா கான்வெக்ஸான்னு மாணவர்களை குழப்பம். நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் கூட இதுல தவறு பண்ணுவான். இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, கான்கேவ் கான்வெக்ஸ்ல முதல் 3 எழுத்து ஒன்னாவே இருக்கு பாருங்க, CON இருக்கும், அதை விட்டுடுங்க. நாலாவது எழுத்து பாருங்க, வி இருக்குது, இங்க சி இருக்குது. அப்போ மயோபியா அதாவது ஷார்ட் சைட்டுக்கு கான்கேவ் லென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அப்ப அதை கான்கேவ்ல அந்த சி சேர்த்துங்க. முதல்ல SM சொன்னவங்கள்ட்ட ஷார்ட் சைட்டு மயோபியா சி கான்கேவ்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. SMC SMS எல்லாருக்கும் எனக்கு தெரியும். இதுல SMC ஞாபகம் வச்சுங்க. S stands for short sight, M stands for myopia, C stands for concave. இந்த ஒண்ணு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னொன்னு ஞாபகம் வந்துடும். அதுக்கும் வேற ஒண்ணும் இல்லைங்க. ஹைப்பர் மெட்ரோபியா லாங் சைட்டு LH ஞாபகம் வச்சிருக்கீங்க.
சார் நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு காலர் கால் பண்ணிருக்காங்க.
கான்வெக்ஸ் ஓகே ஓகே
மணிகண்டன் வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க. மணிகண்டன் இணைப்புல இருக்கீங்களா? ஓகே சார், அந்த காலர் கட் ஆயிடுச்சு, நம்ம மறுபடியும் பேசுவோம். அதுக்கு முன்பாக இன்னொரு காலர் சிவசங்கர் அப்படின்றவர் வந்திருக்காரு. வணக்கம் சிவசங்கர், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். சார் இந்த 12வது பாடத்தில் பார்த்தீங்கன்னாக்க, ஹலோ ஹலோ கேக்குதுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சிவசங்கர்.
ஹலோ கேக்குதுங்களா
கேக்குது, சொல்லுங்க.
சார்? அந்த மூன்றாவது வரிசையில் 8 தனிமங்கள் உள்ளன. மூன்றாவது வரிசையில் 8 தனிமங்கள் உள்ளன. அவற்றில் எத்தனை தனிமங்கள் அலோகங்கள்னு ஒரு கேள்வி இருக்கு பாருங்க சார்.
ஆமா,
அதில் எத்தனை அலோகங்கள் உள்ளன?
அது புக்கு நீங்க பீரியாடிக் டேபிள் பாத்தீங்களா?
அதில் எத்தனை
தனிம வரிசை அட்டவணை.
பார்த்தேன் சார். அதுல பாத்தீங்கன்னா அந்த கலரிங் வச்சு பார்த்தா 5 இருக்கு. ஆனா
5 தான் கரெக்டுங்க.
பார்த்தேங்க சார், பார்த்தேங்க சார்.
5 தான் கரெக்ட்.
ஆனா வந்து கைடு எல்லாம் வந்து 3, 2ன்றாங்க. அது நான் மெட்டல்ஸ்ன்றதுனால அது வேரி ஆகும் அப்படின்றாங்க.
நாங்க நான் நிகழ்ச்சி துவக்கத்திலே உங்களுக்கு நான் சொன்னேன்,
அது எது கரெக்ட் சார் அதுல?
கொஞ்சம் கேளு தம்பி. நிகழ்ச்சி துவக்கத்திலே சொன்னேன், கைடு வந்து எப்படி வேணாலும் இருக்கும், புத்தகம் தான் உங்களுக்கு அரசு கொடுத்தது, புத்தகம் தான் உங்களுக்கு குட் ஃப்ரெண்டு, அவர் தான் சிறந்த புத்தகம் நண்பர், அவரை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, கைடெல்லாம் வேணாங்க. கரெக்ட், அது கரெக்டுங்க.
சார், நம்ம SCIENCE பத்தி பேசிட்டு இருக்கோம், 10th standard SCIENCE பத்தி பேசிட்டு இருக்கோம். அதற்கு முன்பாக ஒரு காலர் வந்திருக்காங்க. அகமது அப்படின்றவர் காஞ்சிபுரம்ல இருந்து கால் பண்ணிருக்காரு. வணக்கம் அகமது, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
Good morning sir.
வணக்கம், சொல்லுங்க. குட் ஈவினிங், சொல்லுங்க.
சார், இந்த pick out odd one out இருக்குல்ல சார், அதுக்கெல்லாம் ரீசன் நாமளே ஓனா எழுதலாமா இல்ல புக்ல இருக்கிற மாதிரி எழுதணுமா சார்?
சொல்லுங்க. அவங்க ரீசனே கேட்கலங்க உங்களுக்கு. அவங்க கேட்டது என்ன, pick out the odd one. நீங்க நல்லா பாருங்க, கேள்வியில என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அதை மட்டும் செய்யுங்க. இப்போ why you are saying this one is odd one அப்படின்னு அவங்க கேட்கலையே, pick out the odd one, அவ்வளவுதான். இதுல இன்னொன்று ஒரு முக்கியமானது வந்து சூஸ் the best ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மாணவன் தேவையில்லாம அந்த புக் QUESTION PAPER ல கொடுத்ததெல்லாம் எழுதுறீங்க, டைம் வேஸ்ட் ஆகுது, திருத்துற ஆசிரியருக்கு விடையை கண்டுபிடிக்கும் வேஸ்ட் ஆகுது, அதெல்லாம் வேணாம்பா. இப்போ உதாரணமா இந்த பெட்ரோலியம் தான் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க, பெட்ரோலியம் மட்டும் எழுதுங்க. அது வந்து நீங்க படிம எரிபொருள் அப்படின்னா எழுத வேண்டாம், அதை விட்டுட்டா போதும், அவ்வளவுதான். பெட்ரோலியம் எழுதினாலே உங்களுக்கு ஒரு மார்க் உண்டு, அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்போ எக்ஸாம்ல வந்து ஆன்சர் எழுதும் போது அதை எப்படி பிரசன்ட் பண்றது, எப்படி எழுதுறதுங்கிறத சுருக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்போ ஒரு மதிப்பெண் வினான்னு கேட்டாங்கன்னா ஒரு மதிப்பெண், இப்ப மாணவன் கேட்டதுக்காக சொல்றேன், தேவையில்லாத விளக்கம்லாம் எழுதாதீங்க, என்ன கேட்டாங்களோ அதோட நிறுத்திங்க. இப்போ முதல் முதலில் மனிதன் தோன்றிய பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா ஆப்பிரிக்கான்னு மட்டும் எழுது, நீ முதல் முதலில் மனிதன் தோன்றிய பகுதின்னு எழுதாதீங்க, அது தேவையில்லை. 2 மதிப்பெண் வினாக்கள் கேட்டாங்க அதுக்கு உண்டான விடையை மட்டும் எழுதுங்க. இப்ப நம்மளுடைய QUESTION PAPER அமைப்பை பாத்தீங்கன்னா 5 மதிப்பெண் வினாக்கள் 5 மதிப்பு வினா மட்டுமா இருக்காது, 2 ஒரு மதிப்பெண் வினாக்கள் அல்லது 2 2 மதிப்பெண் வினாக்கள் கலந்துதான் கொடுப்பாங்க. சோ அது எல்லா பகுதிக்கும் நீங்க விடை எழுத வேண்டும், அதுக்கு தக்கவாறு எழுதுங்க. முக்கியமா இந்த படம் வரைகிறப்ப ரொம்ப மாணவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது, கலர் யூஸ் பண்ணாத. கலர் போடுறதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கிடையாது. அடுத்தது படம் வரையும் பொழுது மிகவும் உயரமாக வரையணும். உன்னுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் நல்லா நீட்டி பாரு, எவ்வளவு ஹைட் வருதுன்னு பாரு. அந்த அளவுக்கு நல்லா இவ்வளவு பெருசுக்கு நல்லா பெருசா படம் வரைங்க. படத்து மேல லேசா பென்சிலால கோடு போட்டு வலது கை பக்கம் மட்டும் பாகங்களை குறிங்க. இந்த படம் வரையும் பொழுது உன்னுடைய விடைக்கு மையமாக இருக்கட்டும். முதல்ல கொஞ்சம் விளக்கம் எழுது, அப்புறம் படம் போடு, அதுக்கப்புறம் மீதி விளக்கத்தை எழுது. ஏன்னா நீ படத்தை கடைசி பக்கம் பார்க்கணும் சில மாணவர்கள்லாம் எழுதுவீங்க, அது சில ஆசிரியர் வந்து விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பழக்கத்தை நீங்க மறந்துட்டு இதை இப்ப நான் சொல்றது மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க. கேட்ட அளவுக்கு மட்டும் விடை எழுதுங்க, கேட்காததுக்கு நீங்க விடை எழுதி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு மார்க்கையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த முறையில பின்பற்றீங்கன்னா முழு மதிப்பெண் கிடைக்கும்.
Okay sir, 10ஆம் வகுப்பு தேர்வில் வந்து SCIENCE ல அதாவது எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எக்ஸாம்ல ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி மார்க் வாங்கணும் அப்படின்றத பத்தி சொன்னீங்க.
right,
உங்க தகவல்களுக்கு நன்றி.
Thanks sir.
அடுத்தது முன்பு கேட்கப்பட்ட பொது அறிவு கேள்விகளுக்கான பதில்களை இப்போது பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளை தாக்கிய சுனாமி எங்கு ஏற்பட்டது என்று கேட்டிருந்தோம். இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவின் மேற்கு கடற்கரை அருகே சுனாமி தோன்றியது. இதனை விஞ்ஞானிகள் சுமத்ரா அந்தமான் நிலநடுக்கம் என்று அழைக்கின்றனர். கேள்வி 2, டெல்லியின் எத்தனையாவது முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியேற்க உள்ளார் என்று கேட்டிருந்தோம். டெல்லி யூனியன் பிரதேச மாநிலத்தின் 7வது முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியேற்க உள்ளார். கேள்வி 3, இந்தியாவின் முதல் பெண் செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார் என்று கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டை சேர்ந்த எஸ் விஜயலட்சுமி இந்தியாவின் முதல் பெண் செஸ் கிராண்ட் மாஸ்டர் ஆவார். இவர் இந்தியாவிலும் உலக நாடுகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளிலும் சாம்பியன் பட்டம் பெற்றவர்.